சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது வண்டு சித்தர். வண்டுகளில் பல வகையான வண்டுகள் உண்டு. அவைகள் பூச்சி வண்டு, விஷ வண்டு, சிவப்பு வண்டு, கருவண்டு, தேன் வண்டு போன்றவை ஆகும். இவைகளுள் பல அற்புதமான யோக சக்திகளை பெற்றும் காணப்படுகின்றன. ஸ்வர்ண யோகத்தில் சக்தி வாய்ந்த சில வண்டுகள் வானுலகிற்கு கூட சென்று வரும் வல்லமை உடையவை. சூரியன் சிவப்பு நிற கோல வடிவத்தில் இருக்கின்ற போது இவைகள் தவம் செய்வதாகவும், கருப்பு சிவப்பு நிற பொட்டு வடிவம் கொண்ட வண்டுகள் பின்னால் வர இருப்பதை முன்கூட்டியே அறியும் தீர்க்க தரிசனம் கொண்டவைகள் என்று நம்பப்படுகிறது. வண்டுகளுள் சில யோகபுல வண்டுகள். இவை சித்தர்களை காப்பாற்றுவதற்கு வென்றே தோன்றியிருப்பதாக கூறப்படுகிறது. சித்தர்களுக்கு ஊறு விளைவிக்க எண்ணும் சில தீயவர்களை இவைகள் அடித்து விரட்டி விடுமாம். தங்கம் போல் ஜொலித்து இரவில் கூட ஒளி தரும் இவைகளுக்கு மகாபூப் வண்டுகள் என்று பெயரிட்டு இருக்கின்றனர். பூலோகத்தில் இவைகளுக்கு பல தெய்வீக ரகசியங்களை பாதுகாக்கின்ற கடமைகளும் உண்டு என்கின்றனர். ஆபத்து காலங்களில் பக்தர்களுக்கு வண்டு வடிவிலே வந்து உதவுபவர் என்பதால் இந்த சித்தருக்கு வண்டு சித்தர் என்று பெயர் வந்திருக்கிறது. thiruvanamalai க்கு வடக்கே கண்டமூலை என்னும் இடத்திலிருந்து இருநூறு அடி தூரம் சென்றால் காணப்படும் வண்டு மாருத குகை என்னும் குகையில் இந்த சித்தர் வாசம் செய்கின்றார். இவர் thiruvanamalai யில் கிரிவலம் வரும் நாள் மாசி மாத சிவராத்திரி அன்று. எல்லா விதமான வண்டினங்கள் யாவும் வளர்வதற்கும் சித்தர்களையும் மகான்களையும் பக்தர்களையும் இந்த வண்டுகள் காப்பாற்றுவதற்காகவும் இவர்களுடைய தவங்களுக்கு யாரும் இடையூறு செய்யாமல் இருக்கவும் வேண்டி வரமளித்து காப்பதோடு அதற்கெனவே தாமே வண்டு வடிவெடுத்து thiruvanamalai யை கிரிவலம் வருகின்றார் இந்த வண்டு சித்தர். யாராவது தங்களுக்கு ஆபத்து வரும் காலத்தில் இவரை நோக்கி வண்டு சித்தரே அபயம் அபயம் என்று அழைத்தால் உடனே வந்து காத்து அருள் புரியும் அற்புத சித்தர் இவர். பலவிதமான மூலிகை மலர்களிலிருந்து வண்டு வடிவில் சென்று சேகரித்த தேனை கொண்டு thiruvanamalai யில் காணப்படும் சிவலிங்கங்களுக்கு அண்ணாமலை லிங்கம் முகடுகளுக்கும் வண்டுகள் நடந்து சென்ற பாதை தூசியினால் செய்யப்பட்ட லிங்கங்களுக்கும் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்வது இச்சித்தரின் அருள் பணியாகும்.
செயற்கைக்கோள்கள் மூலம் செய்தி அறியும் துறையை சார்ந்தவர்களுக்கும் கூட உதவி வரும் இச்சித்தர் அண்ணாமலையை கிரிவலம் வரும் நாளின் கிரிவலம் வருவோருக்கு வாழ்க்கையில் அலுவலகத்தில் காணப்படும் பகைகள் விலகும். கலப்பு திருமணம் காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியினர், பிள்ளைகள் ஆகியோர் மீண்டும் சேர்ந்து வாழ வழிபிறக்கும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.